தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்த திரைப்படங்களை கையில் வைத்துக்கொண்டு படுபிசியாக நடித்து வருகிறார் நடிகர் thanush. தற்போது மட்டும் தமிழ், தெலுங்கு, இந்தி உள்ளிட்ட மொழிகளில் கிட்டத்தட்ட ஒரு டஜன் திரைப்படங்களை கையில் வைத்திருக்கிறார். தன்னுடைய இயக்கம் மட்டுமில்லாமல் மற்ற இயக்குநர்களின் திரைப்படங்களிலும் தொடர்ந்து கவனம் செலுத்தி நடித்து வருகிறார். அந்த வகையில் நிலவுக்கு என்னடி என்மேல் கோபம் என்கிற திரைப்படத்தை இயக்கி முடித்திருக்கிறார். அடுத்ததாக itlykadai என்கிற திரைப்படத்தை தானே இயக்கி நடித்து வருகிறார். இந்த திரைப்படம் ஏப்ரல் பத்தாம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தெலுங்கு இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் குபேரா என்ற திரைப்படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். இந்த திரைப்படம் ஜூலை மாதம் வெளியாகும் என கூறி வருகிறார்கள். இதற்கு அடுத்ததாக ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் ஒரு புதிய திரைப்படத்தில் நடிப்பதற்கு கமிட் ஆகி இருக்கிறார். itlykadai திரைப்படத்தை முடித்த பிறகு thanush ஐம்பத்தைந்து திரைப்படத்தில் நடிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக தெலுங்கு இயக்குனர் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் ஒரு திரைப்படத்திலும் இந்தியில் ஒரு திரைப்படத்திலும் நடிக்க இருக்கிறார். இதற்கிடையில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ஒரு திரைப்படத்திலும் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் இளையராஜாவின் பயோபிக் திரைப்படமும் பெண்டிங்கில் இருக்கிறது. இப்படி தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்த இயக்குநர்கள் இவரை இயக்குவதற்கு வரிசை கட்டி காத்திருக்கின்றனர். இதற்கிடையில் பண்டிகையை முன்னிட்டு ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதாவது இயக்குனர் vetrimaaran இயக்கத்தில் நடிகர் thanush ஒரு புதிய திரைப்படத்தில் நடிக்க இருக்கிறார். இந்த திரைப்படத்தை விடுதலை திரைப்படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் elredkumar தயாரிக்க இருக்கிறார். இந்த படம் கேஜிஎஃப் கதையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நடிகர் thanush ஏற்கனவே ஏகப்பட்ட திரைப்படங்களை கையில் வைத்திருக்கும் நிலையில் இப்படி ஒரு அறிவிப்பு வெளியாகும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் நடிகர் thanush இப்படி ஒரு அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கவில்லை. அதாவது நடிகர் thanush இன் அனுமதி இல்லாமலே இப்படி ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறதாம். அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பு தயாரிப்பாளர் elredkumar thanushஇடம் நாம் இணைந்து ஒரு திரைப்படம் செய்யலாம் என்று கூறியிருக்கிறார். அதற்கு thanushும் சரி என சொல்லியிருக்கிறார். அதை மனதில் வைத்துக் கொண்டு தற்போது அவரிடம் கேட்காமலேயே இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாராம். ஏற்கனவே vetrimaaranஐ வைத்து விடுதலை மற்றும் விடுதலை டூ இரண்டு பாகங்களை எடுத்த நிலையில் vetrimaaran இயக்கத்தில் thanushஐ வைத்து இந்த திரைப்படத்தை இயக்கிவிடலாம் என முடிவெடுத்து அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாராம். இந்த செய்தியை கேட்ட thanush மிகப்பெரிய அப்செட்டில் இருந்து வருகிறார். தன்னிடம் ஒரு வார்த்தை கேட்காமல் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டது எப்படி சரியாகும் என்று கோபத்தில் இருக்கிறாராம். ஆனால் அதை வெளியில் சொல்ல முடியாது. ஏனென்றால் நடிகர் thanush இது தொடர்பாக ஏதாவது கேள்வி கேட்டால் அது vetrimaaranஐ அவமதிப்பது போல் இருக்கும். அது மட்டுமில்லாமல் vetrimaaran இயக்கத்தில் நடிப்பதற்கு thanush எப்போதும் மறுப்பு தெரிவிக்க மாட்டார் என்ற நம்பிக்கையில் தயாரிப்பாளர் இது போன்ற ஒரு வேலையை செய்திருப்பதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றனர்.